உங்களால மேலே இருக்குடா.
Welcome to Marina fishing. நாங்கள் விடியகாலம் 5 மணிக்கு வலையை விட்டுட்டு 6 மணிக்கு கிளப்புறோங்க. இப்போ ஒரு வலை நம்ம வலை மேலே கட்டிட்டாங்க. அதை எப்படி தூக்கிட்டு வர பாருங்க. தூக்கிட்டு வந்து அதை தட்டி விட்றோங்க.
எதுலடா இதுலையா போடா. சரி சரி சரி.
ஒரு ஒரு இறா வருதுங்க. இதுதாங்க சென்னையில் நாங்கள் சொறின்னு சொல்லுவோம், செஞ்சொரின்னு சொல்லுவோங்க. இந்த சொறி உடம்புல பட்டுதுன்னா பத்திக்குங்க. அப்படியே அப்படியே சுழு சுழுன்னு பிடுங்க. இது இது எவ்வளோ பக்குவமாக எடுத்து போடுறோம் பாருங்க. அப்படியே பாருங்கள், எவ்வளோ பக்குவமாக எடுக்கிறோம் பாருங்கள். அப்படியே பாருங்கள், எடுத்து போடுறோம் பாருங்கள். எடுத்து போட்டு இப்போ அதை வலிச்சு விடணுங்க. இல்லைன்னா வலையெல்லாம் ஃபுல்லாக இருக்கும். உடம்புல பட்டுதுன்னா பத்திக்கும். அது வலை வளைக்க க்ளீன் பண்ணும்போது உடம்புலாம் பட்டுரும். இது
அதெல்லாம் கேட்க மாட்டியா? மச்சானுக்கு எப்படா சளி பிடிக்கும்?
ஒரு கத்தலை, இந்த ஏரல்.
சளி பிடிக்கும். என்ன சொல்கிறான்? கேளுங்க கேளுங்க, வந்து போய் கேளுங்க கேளுங்க. நவர செம்பரகா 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 வருது செம்பரகா.
இப்போ ஒரு திருக்க வந்து பாருங்கள்.
செம்பரகா வருது செம்பரகா.
இதை நாங்கள் சென்னையில் செம்படக்கான்னு சொல்லுவோங்க.
போடு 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 போடு. அப்படியே எடுக்கிறேன்.
அது முள் உடைக்க போகிறோங்க. 2 முள் உடைக்கிறோம். அந்த 2 முள் கையில் ஒரு முள்ளாவது பட்டுச்சுன்னா தேள் கொட்டினா எவ்வளோ விஷம் இருக்குமோ அவ்வளோ கடுப்பாக இருக்குங்க.
ஓ, அது வாலில் மாட்டிச்சுல.
இது திடீர்னு மாரடைப்பு கூட வரும் இதில். இது எவ்வளோ பக்குவமாக உடைக்கணும் பாருங்கள். உடச்சி அந்த முல்லை காட்டுறோம் பாருங்கள். அந்த 2 முள்ளையும் காட்டுறோம் பாருங்கள். எவ்வளோ பக்குவமாக காட்டுறோம் பாருங்கள். பாருங்க. இதுதாங்க 2 அந்த விஷ முள். கையில் பட்டதுன்னா ரொம்ப உரப்பாக கடுக்குங்க.
நான் விஷம் விட்றேன்.
இது
திருக்கையில் வர விஷம் இல்லை.
போட்டுட்டேங்க. இப்போ திருக்கை எப்படி துடிக்குது பாருங்கள். அப்படியே திருப்பி காட்டுறேன் பாருங்கள். இப்படி தாங்க கடலுக்குள்ளே இருக்கும். இப்போ வருது பாருங்கள் கடல் வரி பாம்பு.
நாகராஜா ஆமாம்.
இது கடிச்சதுன்னா ரொம்ப கொடிய விஷங்க. இது
தலை கீழே இருக்குது.
எவ்வளோ உயிரோடு இருக்குது பாருங்கள். கடல் பாம்புலே இது ரொம்ப அதிகமான விஷம் உள்ள பாம்புங்க இது. பாருங்கள், போடுறோம், எவ்வளோ உயிரோட போகுது பாருங்கள். அப்படியே பாருங்கள், அது வரைக்கும் போகுது பாருங்கள், போகுது பாருங்கள்.
வா நாகராஜா நாகராஜா பாரு. இந்தாடா இந்தடா இந்தாடா. போகுது பாரு.
தம்பி எடுக்கிறா போல பாருங்க. அதுவும் செஞ்சேரிங்க, சென்னையில் செஞ்சேரின்னு தான் சொல்லுவோம். செஞ்சேரி அப்படி உடம்புல பட்டுதுன்னா அந்த கால்லாம் இருக்கு பாருங்க, நீட் நீட்டாக உடம்பு பத்திக்குங்க.
இல்லை, அதெல்லாம் தப்பு, அதெல்லாம் தப்பு.
அது
அது என்ன பண்ணுது இவ்வளோ இந்த கட்டை மாதிரி சிவப்பாக இருந்தா என்னடா பண்ணுது? ஏ இந்த கருப்பேரா போயிட்டு மச்சான் இந்த ஏரா அப்படியே போய் அப்படியே போத்து விடா, விளையாட அப்படியே விட்டு. இங்கே தான் இருக்குது, இந்த போட்டில் தான் இருக்குது, இங்கே தான் இல்லை, இந்த போட்டில் தான் இருக்குது. ஏய் 50 வயசு ஆயிடுச்சு, நான் ஒண்டியா காலைல போய் ஸ்டார்ட் பண்ணுறேன் பாருடா. நீ பண்ணுடா வந்துடா, இப்படி விட்றான் டிபிக்கு டிபிக்குன்னு வர்றா. வராதுடா, நீ வராதுடா. Very good. அடி மாட்டா வயசான கிழவனாடா நினச்சினேன்னா. 50 வயசு ஆனாலும் சிங்கிள் சிங்கிளாக தானே இருக்கேன். எல்லாம் போட்டோம். அந்த கடலில் போட்டுடா, அந்த கடலில் போட்டுடா. போட்டு வேலை விட்றீங்களா? போட்டு வேலை விட்றா, கொண்டே ஆகாதா.